ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி படித்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டேன். டிஎன்பிஎஸ்சி போர்ஷன்ஸ் எல்லாம் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு ரெடியாக வச்சுட்டேன். சிக்ஸ்த்து புக்கில் எனக்கு தெரியாத ஒரு சின்ன சின்ன விஷயம், அதாவது கன்ஃபியூஸாக இருக்க ஒரு சின்ன சின்ன விஷயத்த எனக்கு நானே வந்து செல்ஃப் டெஸ்ட் மாதிரி கண்டக்ட் பண்ணிக்கிட்டேன். அதில் ஃபஸ்ட்டு இந்த வலஞ்சுழி இடஞ்சுழி எனக்கு எப்போவுமே குழம்பிட்டே இருக்கும். அதுக்கு ஏதாவது ஷார்ட்கட் தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள். அண்டு நெக்ஸ்ட்டு யூனிட்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இளங்கோவடிகள் இருக்குது. இளங்கோவடிகள் நமக்கு போர்ஷனில் இல்லை, இருந்தாலும் நம்ம சொல்லும் பொருளும் நம்ம படிக்கணும்ல. அதனால் இந்த சொல்லும் பொருளும்ல எது எனக்கு டிஃபிகல்ட்டாக இருக்குது அப்படின்றத செக் பண்ணிவிட்டு அதை ஒரு செல்ஃப் டெஸ்ட்டில் நான் பார்த்துக்கிட்டேன். நான் செக் பண்ண வரைக்கும் நமக்கு புக் பேக்கில், அதாவது இந்த மொழியோடு விளையாடு, இதில் தான் நிறைய இருக்குது. நெக்ஸ்ட் யூனிட்டில் பாரதியார் இருக்கார். பாரதியார் நமக்கு தமிழில் போர்ஷனாக கொடுக்கலனாலும் ஜென்ரல் சயின்ஸில் நமக்கு, சாரி ஜென்ரல் ஸ்டடீஸில் பொது அறிவில் நமக்கு போர்ஷனாக கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம பொது அறிவுன்னு படிக்கும் போது நம்ம பாரதியார் பற்றின இந்த குறிப்பு மட்டும் படிச்சுக்கலாம், பாடெல்லாம் படிக்கணும்னு அவசியம் இல்லை. நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த்து புக்கில் அன்புடைமை அதிகாரத்துலேருந்து நமக்கு ரெண்டு குறள் கொடுத்துருக்காங்க. அது ஒரு குறள் மனப்பாட குறளாக கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம போர்ஷனோட கம்பேர் பண்ணி படிக்கும் போது எனக்கு தெரிஞ்சு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கடல் என்னும் பொருள் தரும் வேறு சொற்களை திரட்டுக அப்படின்னு சொல்லி ஒரு கொஷின் இருந்தது. நானும் கூகுள் பண்ணி பார்த்தேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலஞ்சு பேர் மட்டும் எழுதிட்டு அறுபது எழுபது வார்த்தைங்களுக்கு மேலே இருக்குது இந்த கடல் அப்படின்ற சொல்ல குறிக்கிற வேறு வேறு பொருட்கள். அப்புறம் இந்த குட்டி குட்டி கிராமர் இருக்கும்ல, அதெல்லாம் தான் நமக்கு இந்த டிஎன்பிஎஸ்சி கொஷின் பேப்பரில் கேட்குறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து எடுத்து இந்த அதில் ஃபஸ்ட்டு வந்து இந்த ஒரு சென்டென்ஸை ரெண்டு சென்டென்ஸாக மாற்றணும். இது ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் ஒரு தடவை போட்டிருந்தேன், அதே மாதிரி இதுலேயும் வந்து இருந்தது. அதை வந்து எப்படி எழுதுறது அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு டாஸ்க்காக வச்சு படிச்சுட்டு இருந்தேன். இன்றைக்கி நான் ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் படிச்சிருப்பேன். இது சிக்ஸ்த்து புக் நான் ஏற்கனவே படிச்சிருக்கேன், நம்ம லைவ் டெஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நல்லாவே தெரியும். அதனால் இன்றைக்கி வந்து நான் செலக்ட் பண்ணது இந்த மொழியோடு விளையாடு மொழியை ஆள்வோம். இதை வரைக்கும் நம்ம நல்லா கிளியராக படிச்சுக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் போர்ஷன் எனக்கு தெரிஞ்சு போர்ஷனோடு வச்சு கம்பேர் பண்ணி படிக்கும்போது அந்த அளவுக்கு ஒன்றும் டஃப்பாக இல்லை. இன்றைக்கி ஹாஃப் அன் ஹவர் நல்லபடியாக யூட்டிலைஸ் பண்ண, நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.